பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ். போடா போடா போடா.
இனி இந்த இந்திய நாட்டுல இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில தீர்ப்பு வழங்கப்படுமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய DY Chandrachud அவர்கள் பாபர் மசூதி வழக்கு தொடர்பா ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காரு. அந்த தீர்ப்பு வழங்குறதுக்கு முன்னாடி எனக்கு இதுக்கான எப்படி தீர்ப்பு வழங்குறதுன்னு தெரியாம ஒரு குழப்பத்துல இருந்ததாகவும் சொல்லியிருக்காரு. எங்க சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அவரு ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் அவங்க சொந்த மாநிலத்துல சொந்த கிராமத்துல ஒரு பாராட்டு விழா அவருக்கு ஏற்பாடு பண்றாங்க. அந்த நிகழ்வுல பாபர் மசூதி வழக்குல எனக்கு என்ன தீர்ப்பு வழங்குறதுனே தெரியல, நான் கடவுள் முன்னாடி உட்கார்ந்துட்டு கடவுளை வந்து வேண்டிக்கிட்டேன், அதுக்கப்புறம் தான் இந்த தீர்ப்பையே நான் வந்து மனசாட்சியின் அடிப்படையில நான் வழங்கினேன் அப்படின்னு சொல்றது ஜனநாயக சக்திகள்ல பெரும் அதிருப்தியை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நாட்டுல பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்து மக்களின் நம்பிக்கையின் அடிப்படையில தான் இந்த தீர்ப்பை நான் வழங்குறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறது. ஜனநாயக குடியரசு நாட்டுல ஒரு ஜனநாயகத்தின் அடிப்படையில ஒரு உண்மையின் அடிப்படையில தீர்ப்பு வழங்குறேன் அப்படின்னு அதை பகுப்பு ஆய்ந்து அந்த தீர்ப்பை வழங்கியிருந்தா இதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள மனப்பூர்வமா. ஆனா இவர் என்ன சொல்றாரு, அதிகப்படியான இந்து மக்களின் நம்பிக்கையின் அடிப்படையில தான் இந்த தீர்ப்பை வழங்குறோம் அப்படின்றது. 2019ல பாபர் மசூதி நில உரிமை மேல்முறையீட்டுல வந்துட்டு பாபர் மசூதிக்குள்ள ராமர் சிலையை வச்சது தப்புன்னு சொல்றாரு. இஸ்லாமிய கட்டமைப்பை சீர்குலைக்கிறதுக்கு செஞ்ச இது ஒரு சட்ட விதிமீறல் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு இந்த தீர்ப்புல இந்து மக்களின் நம்பிக்கை அடிப்படையில வந்து தீர்ப்பு வழங்குறாரு. ராமரோட பிறப்பு வந்துட்டு நீங்க யாரும் இங்க பேசக்கூடாது, ராமரோட பிறப்பு வந்து பெரும்பான்மையான இந்து மக்களின் மனசை புண்படுத்தும், அதனால அது பிறப்பை வந்து பேசாத இந்த நீதித்துறை. சோ இப்படியான ஒரு தீர்ப்பு வழங்குறது மூலயமா இந்த இந்திய நாட்டு மக்களின் அதிகபட்ச ஒரு நம்பிக்கை எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த நீதித்துறை தான். இந்த நீதித்துறையே இன்னைக்கு காவி பாசிச கும்பலுக்கு அடிமையாயிருக்கு, விலை போயிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு சொல்றோம்னா, கடந்த விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வந்துட்டு மோடி வந்துட்டு இவரோட வீட்டுக்கு அழைச்சி பூஜைகளை வந்து நடத்துறாரு. தனிப்பட்ட முறையில ஒரு நீதிபதி, உச்ச நீதிமன்றத்தோட நீதிபதி வீட்டுக்கு நாட்டோட பிரதம மந்திரி போறாரு அப்படின்ற போது அங்க இருக்கக்கூடிய அந்த சட்ட ரீதியான இருக்கக்கூடிய மற்ற சட்ட வல்லுநர்களும் யாரும் கூட இல்ல, தனிப்பட்ட முறையில சந்திக்கிறாங்க. அப்ப நீதித்துறையின் மூலியமா தங்களோட RSS சித்தாந்தத்தை இந்து ராஷ்டிரா அமைக்கிறதுக்கான ஒரு முனைப்பை இவங்க வந்து கையில எடுக்கிறாங்க. சந்திரசூட்டு ஒரு நேர்மையான ஒரு நீதிபதி அப்படின்னு நாம எல்லாம் நினைச்சிட்டு இருந்திருப்போம். ஆனா இந்த தீர்ப்பின் மூலியமா அவர் ஒரு மிக மோசமான இந்துத்துவ கைக்கூலின்றத நிரூபணமாகியிருக்கு. அவர் மேல வச்சிருந்த ஜனநாயக சக்தியில் மற்றும் இந்த நாட்டு நலன் மேல அக்கறை கொண்ட எல்லாரும் வச்சிருந்த நம்பிக்கைய அவர் தீயிட்டு கொளுத்திருக்காருன்றதா நம்ம இது மூலியமா சொல்லிக்க விரும்புறோம். அதே மாதிரி இந்த இந்து ராஷ்டிரம் ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற கட்டமைப்பை கொண்டு வர்றதுக்கு RSS கும்பல் தங்களோட வேலை திட்டங்களை துவங்கி நீதித்துறையை கைக்குள்ள வச்சுக்கிட்டு அதன் மூலியமா மற்ற எல்லா துறைகளிலையும் தங்களை ஆதிக்கத்தை செலுத்திட்டு வந்திருக்கிறது. இந்த இந்து ராஷ்டிரா அப்படின்ற இந்த இந்திய நாடு, இந்த இந்தியா என்ற பேரையே மாத்த துடிக்கிற இந்த RSS காவி கும்பலோட செயல் திட்டம் இது. இதன் மூலியமா இப்ப பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டு குற்றவியல் சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. 3 குற்றவியல் சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. காலனி ஆதிக்கத்துக்கு, ஆங்கிலேய ஆதிக்கத்துக்கு எதிர்க்க, அது வந்து ஆங்கிலேய ஆட்சி முறைக்கு அவங்களோட ஆட்சியை கட்டமைக்கிறதுக்கு, கட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு கொண்டு வந்த சட்ட திருத்தம் இது. இந்திய மக்களுக்கு இந்தியர்களாலே உண்டு பண்ண சட்டம்னு சொல்லிட்டு 3 சட்ட திருத்தத்தை, குற்றவியல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அமித்ஷா அவர்கள் கொண்டு வராரு. இதன் மூலியமா தாங்கள் விரும்புற காவி பாசிச ஒரு அரச கட்டமைக்கிறதுக்கு இவங்க தங்களோட செயல் திட்டங்கள்ல செயல்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்கிறதா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே பாத்தீங்கன்னா CAA act மூலியமா, இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலியமா இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் சிறுபான்மையர் மக்களையும் இந்த நாட்டை விட்டு துரத்துறதுக்கான ஒரு சதி திட்டத்தை செஞ்சாங்க. அப்புறம் கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் பெரும்பான்மை சிறுபான்மையருக்கிடையே ஒரு மோதலை உண்டு பண்ணி, இங்க ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணி, அதே மாதிரி இந்த சந்திரசூட்டுங்கிறவரு நீதி தேவதையோட சிலைய வந்து புதுசா திறந்திருக்காரு. அந்த சிலை வடிவமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு கையில புத்தகத்தையும் ஒரு கையில வாளும் தலையில கிரீடமும் நெத்தியில திலகமும் வச்சுட்டு எப்படி ஒரு பாரத மாதாவை ஒரு இந்துத்துவா எப்படி வந்து சித்தரிப்பானோ அதே போலவே உச்ச நீதிமன்ற நீதிபதி திரு DY Chandrachud அவர்களும் இந்த நீதி தேவதையோட படத்தை வடிவமைச்சு திறந்து வச்சிருக்காரு. பாசிச RSS பாசிச கும்பலோட அவங்க நினைக்கிற, அவங்க விரும்புற இந்த பாரத மாதாவை எப்படி வடிவமைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதனோட ஒரு வடிவமாக தான் இந்த நீதி தேவதையோட சிலை வந்து இருக்கு. இந்து ராஷ்டிரம் அப்படின்ற ஒரு நாட்டை இந்துக்களுக்கான நாடாக இந்த இந்தியாவை மாத்துறதுக்கு துடியா துடிச்சிட்டு இருக்கிறதா இந்த RSS சங்கி கும்பல். இதற்கு இந்திய மக்கள் நம்பி இருந்த நீதித்துறையும் விலை போயிருச்சு. அப்படிங்கும் போது இந்த நாட்டோட நிலைமை மிக மோசமா இருக்கிறதுங்கிறத இந்த காணொலி மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நன்றி.